இப்போ இவ்வளோ நாள் ஆயிடுச்சுங்க, ஒரு காவல்துறையில் அனுமதி கேட்டுட்டு இருக்காரு, நான் அவங்கள போய் பார்க்கணும்.
ம்.
நீங்கள் ஏன் அனுமதி கேட்குறீங்க? டெக்னாலஜி வளர்ந்துருச்சு.
ம்.
இருபத்து நாற்பத்தோரு பேருக்கும் வீடியோ கால் போங்க, தனித்தனியாக போங்க, பேசுங்க, ஆறுதல் சொல்லுங்க.
ம். ம். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் போகணும்.
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இன்னார் வந்து உங்களுக்கு பணம் கொடுப்பாருன்னு சொல்லுங்கள். என்ன கெட்டு போச்சு?
ம். தவெக தரப்புல இருக்குது. அவர் இருக்கணும் இந்த வாகனத்திலேயே நிறைய கேமராஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதில் பல விஷயங்கள் இருக்கிறனால தான் அந்த நம்பிக்கையில தான் இதுக்கு பின்னால் ஒரு விஷயம் இருக்குங்கிறத அவங்க போல்டாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் எவிடன்ஸ் அவங்க கையில் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ விஜய்க்கு ஒரு சின்ன சரிவு இருக்கு.
ம்.
அப்போ அதை சரி பண்ண வேண்டியது அவர் தான்
சின்ன சரிதாங்கிறீங்க. இதை ஒன்றும் ம்.
இல்லையா? பார்த்து நீங்கள் போய் கரூரில் பொதுமக்கள்கிட்ட போய் கேட்டு பார்த்தீங்கன்னா
ம்.
சரியான ஆட்களை கூட வச்சுக்கிங்கிறது தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம்.
ம்.
ஒன்றும் இல்லை, இப்போ அவங்க அப்பா அவர் கூட இருந்திருந்தா இவ்வளோ அசம்பாவிதம் வந்தே இருக்காது, நான் உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா திமுகவுக்கு பெரிய த்ரெட்டே இவர் தான். இப்போ இருக்கிற அரசுக்கு இல்லை, இப்போ இருக்கிற தலைமைக்கு இல்லைன்னா கூட எதிர்காலத்தில் உதயநிதிக்கு ஒரு பெரிய த்ரெட்டாக விஜய் தான் நிற்க போகிறார்.
இல்லை, அவங்க எதுக்கு வளர்த்து விடணும்னு கேட்டீங்கல்ல, இதே தானே திமுக நினைக்குதோ, இவர் கைது பண்ணது மூலமா இவர் வளர்ந்துருவாரு, ஒரு பெரிய ஆளாகிறாரு, அப்போ அதை தவிர்ப்போம், கைது பண்ண வேண்டாம்னு நினைக்கிறாங்களே.
ஆமாம், கட்டாயமாக நினைப்பேன்,
அப்போ கைது பண்ண வேண்டாம்னு நினைக்கிறாங்கன்னு சொன்னா திருமாவளவன் சொல்றது கரெக்டு தானே?
கட்டாயமா.
தன்னுடைய கொள்கை எதிரியாக பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்ட ஒரு கட்சியை ஒரு கட்சி கூட உறவு வச்சுக்கணும் விஜய் நினைப்பாரான்னு கேட்குறேன்.
ஏங்க நான் தோத்ததே
நீங்க இந்த அரசியல் எதிரின்னு சொன்ன கட்சி திமுக கூட நிச்சயம் போக மாட்டாருன்னு சொல்றவங்க பாஜகவோட போயிடுவாருங்கிறது எந்த அடிப்படையில் சொல்றதுன்னு கேட்குறேன்.
கேளுங்க, உயிர் வாழணும்னா நான் இதுதான் செஞ்சாகணுங்கிற சூழ்நிலை வரும்போது என்ன பண்ண முடியும்?
அந்த உயிர் வாழும் நெருக்கடி திமுக கொடுத்தா திமுக கூட போயிடுவாரான்னு கேட்குறேன். தமிழலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு வலைபேச்சு திரு அந்தணன் அவர்கள், அவரை அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய்க்கு நீதிமன்றம் கடுமையான கண்டனங்களை தெரிவித்ததை பார்க்க முடியுது. ஒவ்வொரு பாயிண்ட் பை பாயிண்டாக அவங்க சொல்கிறாங்க. ரொம்ப உச்சகட்டமாக பார்த்தீங்கன்னா அந்த தலைவருக்கான தலைமை பண்பே அவருக்கு இல்லை, இவ்வளோ பேர் இது பண்ணி கிடக்குறாங்க, அவர் வாட்டு போயிட்டாங்க நிர்வாகிகள் மாதிரி சொல்லுது. நீதிமன்றத்தினுடைய அந்த பார்வை சரிதானா, இல்லை ரொம்ப மிகையாக தெரியுதா உங்களுக்கு?
இல்லை, நீதிமன்றம் சரியாக தான் சொல்லியிருக்கு. ஏன்னா இப்போ நீதிமன்றம் சொன்னது தான் இன்றைக்கி பல அரசியல் விமர்சகர்கள் வெளியில் பேசிகிட்டு இருந்தாங்க.
சரியாக தான் சொல்லுங்க. ம். மக்களும்
ஆக்சுவலாக அந்த சம்பவம் நடந்த பிறகு அன்று இரவு விஜய் சென்னைக்கு திரும்பினது, அங்கே ஏர்போர்ட்டில் அவர் செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் போனது, அப்புறம் அவருடைய தளபதிகள் யாருமே வந்து மருத்துவமனைக்கு போகாமல் எஸ்கேப் ஆனது, இது எல்லாத்தையுமே அரசியல் ஆர்வலர்கள் தொடர்ந்து பேசிகிட்டே இருக்காங்க.
ம் ம் அந்த இடத்துல ம் ம்
ஸோ அதை தான் இன்றைக்கி நீதிமன்றம் வந்து சுட்டி காட்டியிருக்கு.
ம்
அவங்கெல்லாம் சொல்லும் பொழுது ஏதோ ஒருதலை பட்சமாக அரசியல் காரணங்களுக்காக சொல்கிறாங்கன்னு நினைத்த விஜய் இன்னைக்கு நீதிமன்றம் சொன்னதை கேட்டு கட்டாயமாக ஓரளவுக்கு யோசிச்சிருப்பார்ல.
ஏதோ அரசியல் காரணம் இருக்கு. ம். ம்.
ஆக்சுவலாக வந்து அன்னைக்கு அவர் திரும்பி போனதுக்கு காரணம் வந்து செய்தியாளர்கள்ட்ட நம்ம மாட்டிக்க கூடாதுங்கிறது தான். ஏன்னா இப்போ அடுக்கடுக்காக கேள்விகளை அவங்க கேட்க ஆரம்பித்தாங்கன்னா அது எதிர்கொள்ள முடியாதுங்கிறது தெரிஞ்ச விஷயம்.
ம். கேள் ம்.
அவர் தொடர்ந்து செய்தியாளர்களை தவிர்த்துட்டு வராருங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
ஆனால் நான் சொல்ல வர்றது வந்து ஒரு ரெண்டு வார்த்தை. இப்போ ரஜினி ஏர்போர்ட்டுக்கு வரும்பொழுது பல கேள்விகளை கேட்பாங்க அவர்கிட்ட, நோ கமெண்ட்ஸ்ன்ட்டு போயிடுவார்.
ம். ம். போயிருவார்.
சொல்ல வேண்டிய பதில்கள் இருந்தால் நின்று ஒரு வரியிலே சொல்லிட்டு போயிடுவார்.
ம்.
இப்போ அதே மாதிரி அந்த ப்ரெஸ்ஸை அன்னைக்கு ஹேண்டில் பண்ணியிருந்தாருன்னா இவ்வளோ பெரிய விமர்சனம் அவர் மேலே வருமான்னு தெரியல.
ம். தெரியல.
வந்திருப்பதற்கு வாய்ப்பே இல்லைன்னு நான் உறுதியாக நம்புகிறேன்.
ம். ம்.
அன்னைக்கு வந்து அந்த சோகத்தையும் கவலையும் அவர் வெளிப்படுத்தாமலே போயிட்டார்.
ம்.
உள்ளபடியே அந்த சோகமும் கவலையும் அவருக்கு இருந்திருக்கும், இல்லாமல் இருக்க வாய்ப்பே இல்லை.
இருக்கா இருக்காது. ம்.
நம்மளால் இவ்வளோ பேர் போயிட்டாங்களேன்னா யாராக இருந்தாலும் எவ்வளவு பெரிய கல் நெஞ்சக்காரனாக இருந்தாலும் ஒரு நிமிஷம் ஆடி போவான்.
ம். ச ம். ம்.
விஜய் வந்து கட்டாயமாக மனசு நொந்திருப்பார், அதிலெல்லாம் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை.
நிச்சயமா. ம்.
ஆனால் அதை வெளிப்படுத்திட்டு போயிருக்கணுங்கிறது தான் தமிழகம் எதிர்பார்த்தது.
ம். ம்.
இன்னைக்கு நீதிமன்றமும் அதுதான் சுட்டி காட்டி.
ம். பட் அவர் அந்த ரியாக்ஷன்ஸுங்கிற வந்து மூணு நாள் மூணாவது நாள் தான் நமக்கு கிடைக்கும்.
அதுதான் சார் நமக்கு புரியல.
ம்.
ஏன் ஒரு அதாவது நான் ஒரு புது தமிழ்நாட்டை கொடுத்துருவேங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு இருக்கலாம்.
ம்.
எவ்வளவோ கனவுகளோட கூட அவர் அந்த திசையை நோக்கி பயணிக்கலாம்.
கட்சி தொடங்கியிருக்கலாம். ம். ம்.
ஆனால் நீங்கள் ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் உடனுக்குடன் நீங்கள் ஒரு முடிவுகளை எடுக்க முடியாமல் அல்லது ரியாக்ட் பண்ண முடியாமல் போனீங்கன்னா எப்படி நீங்கள் அதை நோக்கி போக முடியும்?
ம். ம்.
அதாவது உங்கள் மேலே ஆர்வம் உள்ள பல பேர் ஓட்டு போட்டுருவாங்க, எல்லாம் சரி.
ம்.
நீங்கள் அந்த அந்த இடத்துக்கு வருவதற்கான பண்பு இதுவா?
ம்.
கிடையாது இல்லை.
ம்.
இன்னொன்று வந்து அறுபது மணி நேரங்கிறதெல்லாம் ரொம்ப அதிகங்க.
ம்.
நீங்கள் போனீங்க, முத நாள் போனீங்க, தூக்கம் வராமல் புரண்டிங்க, அழுதிங்க, ஏதோ ஒன்று, அதை மக்கள் நம்புகிறாங்க.
ம். ம்.
அன்னைக்கு காலையில் உங்கள் வீடியோ வந்திருக்கணுமா வேணாமா?
ம். குறைஞ்சபட்சம் காலையிலயாவது.
காலையில் வந்துடணும்.
ம்.
காலையில் வந்து என்னால் எதுவுமே பண்ண முடியல, இப்படி ஆயிருச்சு, போடுங்க, காவல்துறை மேலே பழிய போடுங்க, அரசு மேலே பழிய போடுங்க, என்னெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் சொல்லுங்கள், என்ன தப்பு?
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் வந்து அவங்கவுங்க அதை மறுக்க போகிறாங்க, விளக்க போகிறாங்க, ஏதோ ஒன்று.
ம்.
அதுதானங்க ஒரு தலைவர்.
நிச்சயமா.
நீங்கள் அதை பண்ணாமல் போகிறத எப்படிங்க ஒத்துக்க முடியும்?
ஓ! அப்ப வந்து அந்த தலைமைத்துவத்துக்கான பண்பை இழந்து விட்டாருங்கிற அந்த சென்டென்ஸ் வந்து சரிதான். ஒண்ணும் நீதிமன்றம் சொன்னது.
அதுதானங்க உண்மை. அதை தானே அவங்க சொல்கிறாங்க.
ம்.
அது நீதிமன்றம் எப்படி கம்பீரமாக சொல்லுமோ அப்படி அவங்க சொல்லியிருக்காங்க.
ம். இன்னொன்று அவங்க அந்த நிர்வாகிகள் குறித்தும் நீதிமன்றம் வந்து சொல்லுது. இந்த பொறுப்பு எடுத்தவங்க, இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள். அவங்க தான் அதை ஆர்கனைஸ் பண்றாங்க. எவ்வளோ க்ரௌடு வரும், என்ன வரும், இதை எப்படி சமாளிக்கணும், இதெல்லாம் ஒரு ஒரு அந்த திட்டமிடலில் ஒரு பெரிய ஒரு குறைபாடு இருந்ததை வந்து சுட்டி காட்டுறாங்க. ஸோ நீங்கள் நம்ம பல முன்னாடி பேசின நேர்காணல்லுமே சொல்லிட்டீங்க, ஒன்று ரெண்டு பேர் ரொம்ப தடையாக இருக்கிறாங்க அவர் சுதந்திரமாக செயல்படுறதுக்குங்கிற விஷயம். அந்த விஷயம் இதில் உண்மையாயிடுச்சோ?
இல்லைங்க, இந்த இதை பொறுத்தளவுக்கு அவங்க ஸ்டபனாக நின்று இருக்கணும். இப்போ அந்த இடம் வந்து உள்ளே வர்றதுக்கு ஒரு இடம், வெளியில் போகிறதுக்கு ஒரு இடம் தான் இருக்குது.
ம்.
பட் அவங்க கேட்ட மணிகுண்டில் வெளியேறுவதற்கு அஞ்சு இடம் இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ எனக்கு அதுதான் வேணும்னு நீங்கள் உறுதியாக இன்னும் இருக்கணும், அல்லது என்ன ஊரை மாற்றிட்டாவது போயிருக்கணும்.
பண்றது. ம்.
ஏன்னா அந்த கூட்டத்தை பார்க்குறவங்க அவங்க தான்.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் தான் பார்க்குறாரு, நிர்மல்குமார் தான் பார்க்குறாரு.
ம். சூப்பர்.
இப்போ வேற யாரும் இப்போ ஆதவ அர்ஜுனா மாதிரி வந்து அந்த ஸ்பாட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் இது வந்து எவ்வளோ ஆபத்தான விஷயம் அப்படிங்கிறது.
ம். ம். ம்.
இப்போ எல்லா மீட்டிங் நடக்கும் பொழுதும் முன்னாடியே வந்து அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் வராங்க, மந்திரிகள் வராங்க, முன்னாள் அமைச்சர்கள் வராங்கன்னா ஏன் வராங்க?
ம்.
நம்மளை நம்பி வர்றவங்க பாதுகாப்பாக வீட்டுக்கு போயிடணும் தான்.
கரெக்ட்டா போகணுமா? ஆ.
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஞானி கூட ஒரு தடவை எழுதியிருந்தார், தன்னுடைய பாராட்டு விழாவுக்கு தானே வந்து மேடை எல்லாம் பார்த்த ஒரே ஆள் கலைஞர் தான்லாம் நக்கல் அடிச்சிருப்பார்.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ யோசிச்சு பார்த்தா அவருக்கு எவ்வளோ முன்ஜாக்கிரதையாக இருந்திருக்கிறாருங்கிறது தான் நான் யோசிக்க வேண்டியது.
ம். ம். அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல தலைவர். ஆ.
ஆமாம், நம்ம வர்றோம், எப்படி எங்கே ஸ்டேஜ் போட்டிருக்காங்க, எங்கே பார்க்கிங் இருக்குது, எங்கே மக்கள் வெளியேறுவாங்க, எங்கே உட்காருவாங்க, எத்தனை பேர், இவ்வளவும் அவர் கேட்பார்ல.
ம். ம். ம்.
அப்போ அந்த அனுபவம் தானே.
ம். இப்ப உடனடியா அந்த ரியாக்ஷன் வரல. அது வருத்தத்தை தெரிவிக்கல. அ மூன்றாவது நாள் தெரிவிக்கிறாரு. ஸோ அது ஒரு விமர்சனத்துக்குள்ளாது. ஆனா அதுல உள்ள பேசின விஷயம் இருக்குல்ல, அ அத அத ப்ளேம் பண்றது வந்து அவர் சொல்றது காவல்துறை அ அது சொல்றாரு. அதற்கு அடுத்து இதுல ஒரு சதி இருக்கு, விரைவிலேயே வந்து உண்மை வெளிவரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. அப்போ இதை வந்து அவர் திசை திருப்பன்னு பார்க்குறாரா, இல்ல உண்மையிலேயே அந்த இடத்துல ஏதாவது நடந்திருக்க கூடும், அந்த நடந்திருக்கு அப்படிங்கிறதுல அவர் உறுதியா இருக்கிறாரான்னு கேட்கிறேன்.
ஒரு அரசியல் தலைவர் ஆளுங்கட்சி மீது பழி போடுவதுங்கிறது இயல்பானது.
சரி.
சதி இருக்கோ இல்லையோ, இருக்குன்னு சொல்கிறது தான் அரசியல் தந்திரம்.
ம். ம்.
அதை அவர் செய்கிறாருன்னே வச்சுக்கோங்க.
ம்.
நான் அதுக்கே வரலை.
சரி.
இவ்வளோ பேர் உங்களுக்காக செத்துட்டாங்கல்ல, அந்த கண்ணீர் அந்த கவலை அதில் இருக்கா அந்த வீடியோவில்?
ம். ம்.
நீங்கள் முதலமைச்சரை திட்டுறதோ முதலமைச்சருக்கு சவால் விடுறதோ திமுக ஒழிச்சிருவோங்கிறத இன்னொரு வீடியோவில் வச்சுக்கோங்க,
அது பின்னாடி தானே சொல்றாரு. அது ஒரு ஆரம்பத்துல என்னால வந்து அது இது அந்த வருத்தத்தோட தானே அந்த முகத்தை வச்சுட்டு தானே அவர் அந்த அ.
அது மேட்ரு கிடையாது. நீங்கள் இல்லை இல்லை எல்லாம் ஓகேங்க, அது பத்தலைங்கிறான்.
ம்.
நீங்கள் அதை கேட்டு நான் அழுவணுங்க, அதுதானே இரங்கல் செய்தியாக இருக்கும்.
ம். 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 ம்.
அது இங்கே இல்லையேங்கிறது தான் நம்முடைய வருத்தம்.
ம். ம்.
நீங்கள் இவர் இவரை திட்டுறது எல்லா மேடையிலையும் திட்டதான் போகிறீங்க, உங்களுடைய ஒரே அரசியல் எதிரி அவர் தான் அறிவிச்சிட்டீங்க.
ம். ம்.
அது இன்னொரு சந்தர்ப்பத்தில் வச்சுக்கிங்க, இப்போ வேணாமேங்கிறேன் நான்.
இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? நான் இதை பண்ண போறேன், இதை செய்ய போறேன், இது இப்ப நடந்து போச்சு.
என் இந்த மாதிரி ஆயிருச்சு, என்னால் தூங்க முடியல, நாங்கள் உங்கள் வீட்டில் நான் ஒரு பிள்ளை ஆகிட்டேன், நான் இருக்கேன், கவலைப்படாதீங்க.
ம். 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 இல்ல நான் அப்ப இப்ப என்ன நினைக்கிறேன் சார், அதாவது இவ்வளவு தூரம் திரண்டு நம்ம மேல அன்பா இருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க, தன்னை பார்க்க வந்திருக்கிறாங்க. இதுக்குள்ள ஏதோ ஒரு அசம்பாவிதம் செஞ்சு இந்த இந்த அளவிற்கு ஒரு விஷயம் நடக்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்க. இது எனக்கு ரொம்ப வருத்தத்தை தெரிவிக்க, வருத்தம் அடைய வைக்குது. இதை நான் விடமாட்டேன் என்ன ஆனாலும் இதை நான் பார்த்து ஒரு விசாரணையை நடத்தி அதுக்கான சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் இறங்குவேன் அப்படிங்கிறத வெளிப்படுத்துற மாதிரி அந்த வீடியோவை எடுத்துக்க முடியாதான்னு கேட்குறேன். அவர் அதான் சொல்றாரு.
இல்லைங்க, இல்லை இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற விஷயமும் அதுக்குள்ளே வரணும்னா
அவர் ஏன் என் ரத்தத்தின் ரத்தமா இருக்கக்கூடிய ரசிகர்கள் அவங்களுக்கு இந்த நிலைமை வந்துருச்சு, நான் இதை விட மாட்டேன்.
இல்லை சவால் விடுற இடமே கிடையாதுங்கிறேன் நான்.
ம். இல்ல அந்த பொறுப்பு இந்த அந்த ஒரு இது இருக்குல்ல அவருக்கு, என்னை நம்பி வந்தவங்க போயிட்டாங்க, இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அதை கண்டறியணுங்கிற ஒரு
எல்லாமே நீங்கள் அடுத்த வீடியோவில் வச்சுங்க. என்ன இப்போ இன்னும் என்னையோட முடிஞ்சிருச்சு, நாளைக்கு பேசக்கூடாதுன்னு யாராவது சட்டம் போட்டிருக்காங்களா?
இதுல வரக்கூடாதுங்கிறீங்க.
இல்லையே. இது முழுக்க முழுக்க அவர்களுக்கான வீடியோ போடுங்க.
ம்.
இன்னொன்று நான் சொல்கிறேன், இப்போ இவ்வளோ நாள் ஆயிடுச்சுங்க, ஒரு காவல்துறையில் அனுமதி கேட்டுக்கிட்டு இருக்காரு, நான் அவங்கள போய் பார்க்கணும்.
ம்.
நீங்கள் ஏன் அனுமதி கேட்குறீங்க? டெக்னாலஜி வளர்ந்துருச்சு.
ம்.
இருபத்தி நாற்பத்தோரு பேருக்கும் வீடியோ கால் போங்க, தனித்தனியாக போங்க, பேசுங்க, ஆறுதல் சொல்லுங்கள்.
ம். ம். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் போகணும்.
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இன்னார் வந்து உங்களுக்கு பணம் கொடுப்பாருன்னு சொல்லுங்கள். என்ன கெட்டு போச்சு?
ம். நீங்க வந்து தான் கொடு ஆ.
இல்லை அவங்கள கூப்பிட்டு சென்னைக்கு பனையூருக்கு வர வைங்க வழக்கம் போல்.
ம்.
ஒன்றும் தப்பு இல்லையே.
ம்.
நீங்கள் அவங்க உங்களை அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் அங்கே போனால் கலவரம் வரும்னு சொல்கிறாங்க, அனுமதிக்கல.
ம்.
என்ன செய்யணும்? இம்மீடியட்டாக நீங்கள் அவங்களுக்கு அந்த பணத்தை கொடுக்கணும்னு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, நீங்கள் வீடியோ காலில் உங்கள்கிட்ட பேசுங்க, அதை வெளியிடுங்க, சோசியல் மீடியாவில் வெளியிடுங்க.
அந்த ரெமெடி, அந்த நிவாரணம் கிடைக்கணும்ல. இருபதுன்னு சொல்லிட்டீங்க.
யார் யார்கிட்ட பேசுனீங்களோ இந்த நாற்பத்தோரு பேர்கிட்ட நீங்கள் பேசுனதை வெளியிடுங்க. இன்றைக்கி எல்லாமே கையில் இருக்குங்க. முதலமைச்சர் உட்காந்து கான்ஃபரன்ஸ் பேசுகிறாருல, பார்க்குறீங்கல்ல, எல்லா மாவட்ட செயலர்கிட்டையும் பேசுகிறாருல்ல, அது மாதிரி பேசிடுங்க.
ம். ம். ம்.
பேசிட்டு எல்லாரையும் பனையூருக்கு பாதுகாப்பாக கூப்பிட்டு வாங்க. அவங்களோட உட்காந்து உங்களுடைய கண்ணீரை அவங்களுக்கு
இல்லை, அதே அது அந்த நீங்கள் பனையூர் கூப்பிட்டாலே அவர் மேலே விமர்சனம் ஆகி போகுது.
அது இருக்கட்டும். இப்போ நீங்கள் போகாத விமர்சனத்தை விட
பாதிக்கப்பட்டவங்களை ஒரு தூய்மை பணியாளர்களை கூப்பிட்டு எல்லாரும் அங்கே போராடிட்டு இருக்காங்க, அவர் அங்கே கூப்பிட்டு வந்து பேசுகிறாரு பனையூர்.
இல்லை இல்லை அந்த சுச்சுவேஷன் வேறு, இது வேறு.
இல்லை சொல்கிறேன்.
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் போகாமலே அமைதியாக இருக்கும் பொழுது வர்ற ஒரு விமர்சனம் இருக்குல்ல, அதை விட இந்த விமர்சனம் பெருசு கிடையாது.
ம். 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 இல்லை, அதை சொல்லி கூட செய்யலாங்கிறீங்க.
நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள்.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது, நேரில் பார்க்கணும்னு எனக்கு ஆசை தான், ஆனாலும் சூழ்நிலை ஒத்து வரல, அதனால் நான் உங்களை இந்த மாதிரி சந்திக்கிறேன், இதை வாங்கிக்கோங்க, இதை பிடிச்சிட்டு உங்கள் ஆ ம்.
ஆமாம், அவ்வளோதான். நீங்கள் தயவுசெய்து வாங்க, நீங்கள் வீடியோவிலே பேசுங்க, அதை வெளியிடுங்க. எவ்வளோ வளர்ந்துருச்சுங்க.
ம்.
நீங்கள் இன்னமும் வந்து ஒரு பழைய அரசியல்லே இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல.
இப்போ நீ மீண்டும் நான் கேட்குறது, நீதிமன்றம் சொல்கிற அந்த விஷயம் வந்து ஒரு ஒரு வார்த்தையை பயன்படுத்தாங்க, மேன் மேட் டிசாஸ்டர் அப்படிங்க, மனிதனால் உருவாக்கப்பட்ட, மனிதர்களால் உருவாக்கப்பட்ட பேரிடர் அப்படின்னு சொல்லி அதை அந்த வார்த்தையை பயன்படுத்தாங்க.
பேர் ஆமாம்.
அந்த அளவிற்கு கடினமாக நடந்திருக்கு சொன்னால் அவங்க அந்த சதிக்குள்ளேயே போல மனிதனால் நடத்தப்பட்ட பேரழிவு அப்படிங்கிறதோடு நிறுத்திக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல ஒருவேளை விசாரணையில் அந்த மாதிரி ஒரு சதி இது இருக்கிறது கண்டறியப்படணும் வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் பார்த்த வீடியோக்களை வச்சு, ஏன்னா நம்ம வந்து அசப்ஷன் தான் பேசுகிறோம், முழுமையாக எந்த வீடியோ உண்மை பொய் அப்படிங்கிறது கூட இன்னும் சில விஷயங்கள் முழுமையாக தெரிய வரல. சில வீடியோக்களில் சில ஆடியோக்களை இன்செர்ட் இருக்கலாம்.
ம் ம்
எது வேணாலும் நடக்கலாம்ல. ஒருவேளை அப்படி
இல்லை இல்லை இப்போ விசா தனிநபர் விசாரணை ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, அந்த ஆணையம் ஒன்று போயிட்டுருக்கு ஒன்று.
ம். விசாரணை ஆணையம் நடத்துகிறாங்க. சரி சரி.
இப்போ செந்தில் பாலாஜி ஒரு பக்கம் விளக்கம் கொடுத்துருக்கிறாரு, தனித்தனியாக வீடியோவை போட்டு இதுதான் நடந்துச்சு இதுதான் நடந்துச்சுன்னு கொடுத்துட்டாரு.
போட்டு இந்த இந்த நிமிஷத்தில் ம்.
அப்புறம் அமுதா ஐஏஎஸ் அவங்க அந்த குழுவோடு உட்காந்து அரசு தரப்பில் அவங்க ஒரு விளக்கம் கொடுத்துட்டாங்க.
ம். அரசு தரப்புல ஒரு விளக்கத்தை கொடுக்கும். ம் ம்.
அங்கே களத்தில் இருந்தவர்கள் ஒன்று ஒன்றும் சொல்கிறாங்க.
ம்.
இப்போ இது எல்லாத்தையும் கொண்டு போய் நீதிமன்றத்தில் கொடுத்து எது நியாயம்னு கேட்க வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு தவெகவுக்கு இருக்குது.
ம். ம்.
அவங்க வந்து நம்பலை.
ம்.
இப்போ நமக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு பெரிய குழப்பமாக இருக்குது.
ம்.
ஃபஸ்ட்டு நம்ம ஒன்று பார்க்குறோம், ஐயோ ஏதோ நடந்துருச்சோன்னு நம்ம தோணுது.
ம். நடந்து போச்சு. சரி.
செருப்பை வீசினது கூட கவனத்தை ஈர்ப்பதற்கான ஒரு செயல்னு இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்.
ஒரு பையன் வீசுகிறான், ஏன் வீசுறா அப்படின்னா பக்கத்தில் ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு, விஜய் திரும்பி பார்க்கணும்னு கத்துறாங்க, கூப்பிடுறாங்க, அவர் பார்க்கல, ஒன்றுமே கையில் கிடைக்கல, செருப்பு மட்டும் இருக்கு, தூக்கி எறிகிறான்.
ம். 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 அது கவனம் படல. ம்.
அப்போ அவர் பார்ப்பார், இங்கே இது நடக்குதுன்னு சொல்கிறதுக்காக செய்யப்பட்ட விஷயம்னு இன்னைக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம். சொல்கிறாங்க. ஆ விளக்கம் வருது. அதுவும் எப்படி உண்மைங்கிறது விசா ம்.
அப்போ நம்ம முதல்ல பார்க்கும்போது என்ன தோணுது, விஜய் ரசிகன் எப்படி விஜய் மேலே செருப்பு தூக்கி வீசுவான்னு நமக்கு தோணுது.
ம். கொடுத்து ம்.
ஆனால் இன்னைக்கு அது என்னவா சொல்லப்படுது?
ம்.
இப்போ செருப்பு தூக்கி வீசினவனை பிடிச்சிட்டு வந்து கேட்டால் தான் தெரியும் நீ என்ன அர்த்தத்தில் இது செஞ்சேன்ட்டு.
ம். சொன்னீங்க. ம்.
இப்போ அவனை எங்கே தேடி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல. ஒரு வேளை கண்டுபிடித்தாலும் வாய்ப்பு இருக்குது, கண்டுபிடித்து அவன் வந்து விஷயத்தை சொன்னாதான் இது என்னன்னு தெரியும்.
தெரியல. ம். ம். சரி. ம். ம்.
அப்போது வெளியிலிருந்து பார்க்கிற நாம் பேசுகிற எதுவுமே சரி கிடையாது.
ம்.
இப்போ டெல்லியிலேருந்து ஒரு குழு வருது, அந்த குழு ஒரு பக்கம் விசாரிக்குது.
ம். ஒரு விசாரணை வருது. ஆ.
இப்போ ஆளாளுக்கு ஒன்று கொடுத்து ஃபைனலாக ஒன்று மிஞ்சும் இல்லை, அதுதான் உண்மை.
ம்.
அது வரட்டும் பார்ப்போம்.
ம். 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 ஸோ இப்போ இன்னொன்று சொல்கிறாங்க, இவர்கள் தனிப்பட்ட முறையில் நிறைய வீடியோ ஃபுட்டேஜ் வந்து தவெக தரப்பில் இருக்குது. அவர் இருக்கணும் இந்த வாகனத்திலேயே நிறைய கேமராஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இன்னொன்று அவங்க எங்கே போனாலுமே அவங்க தனிப்பட்ட முறையில் நிறைய ஷூட் பண்ணுறாங்க இண்டிவிஜுவலாக வந்து. ஸோ அதில் பல விஷயங்கள் இருக்கிறதுனால தான் அந்த நம்பிக்கையில் தான் இதுக்கு பின்னால் ஒரு விஷயம் இருக்குங்கிறத அவங்க போல்டாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் எவிடன்ஸ் அவங்க கையில் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இருக்கும், கட்டாயமாக இருக்கும். அது வந்து சதி நடந்துச்சுன்னு நிரூபிக்க வேண்டியது தவெக.
ம்.
நடந்திருந்தால் அனுபவிக்கணும், அது யார் பண்ணாலும்.
சரி.
ஆனால் இதெல்லாம் கொண்டு போய் கொடுக்குற அளவுக்கு அவங்கள்ட்ட ஃபுட்டேஜ் இருக்கான்னா இருக்குது.
இருக்கு.
ஏன்னா ஆமாம், இப்போ அந்த ட்ரோன்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும் பாருங்கள். நீங்கள் விஜய் பேசும்போது எல்லாமே விஜய் தரப்பில் ஏற்பாடு செய்யப்பட்டது.
ஆமாம். ம். ம்.
அதற்கான கண்டென்ட் எல்லாமே அந்த காருக்குள்ளே ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்குது.
ம். இருக்கு. ம்.
அந்த இதெல்லாமே கம்ப்ளீட்டாக அவங்க வச்சுருக்காங்க.
கம்ப்ளீட்டு ஃபுட்டேஜ் இருக்கு. இருக்கு.
அதில் அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
ம்.
அதில் அவங்க கரெக்டாக எடிட் பண்ணி என்னென்ன பாயிண்ட்டை கொண்டு போய் நீதிமன்றத்தில் வைக்க போகிறாங்கங்கிறது வேறு, அது ஒரு நீண்ட கதை.
ம்.
நான் அதுக்குள்ளெல்லாம் போகவே இல்லை. நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ விஜய்க்கு ஒரு சின்ன சரிவு இருக்குது.
ம்.
அப்போ அதை சரி பண்ண வேண்டியது அவர் தான்
சின்ன சரிதாங்கிறீங்க. இது ஒன்றும் ம்.
இல்லையா? இப்போ நீங்கள் போய் கரூரில் பொதுமக்கள்கிட்ட போய் கேட்டு பார்த்தீங்கன்னா விஜயை யாருமே திட்ட மாட்டேங்கிறானே.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? உள்ளபடியே இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சுங்க.
ம். பொதுச் செயலாளர் விஜய் மேல விஜய் மேல திரும்பணும்.
எல்லாருடைய கோபமும் யார் மேலே இருக்கணும்? இல்லையே, அவங்க அவர் காரணம் இல்லைன்ட்டாங்களே.
திரும்ப மாட்டேங்குது.
கூட்டம் நெரிசல் யா யாரோ என்னமோ பண்ணாங்க, அவர் என்ன பண்ணுவாருன்ட்டாங்கல்ல.
பண்ணிட்டாங்க. அவரும் சரியா ஆர்கனைஸ் பண்ணல.
அப்போ அவ்வளோ நம்பிக்கை அவர் மேலே இருக்குல்ல.
ம்.
இது ஒரு பக்கம் இருந்தால் கூட இன்றைக்கி சோசியல் மீடியாவில் விமர்சகர்கள் உட்கார்ந்து பேசுகிறாங்க, நீதிமன்றம் பேசுது. அப்போ விஜய் என்ன செய்யணும்? இன்னும் ஸ்பீடாக எந்திரிக்கணும், இன்னும் அவரை மாற்றிக்கணும், உடனுக்குடன் ரியாக்ட் பண்ணணும்.
ம். ம்.
அதுதான் நான் திரும்ப திரும்ப ஆரம்பத்திலேயே சொல்கிறது அதுதான்.
சொல்றது. ம்.
நீங்கள் எந்த விஷயம் நடந்தாலும் இம்மீடியட்டாக ரியாக்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க.
எப்படி நீங்கள் நாளைக்கு பொறுப்புக்கே வர்றீங்கன்னு வைங்க, ஏதோ நடந்துருது, நீங்கள் முதலமைச்சர் ஆயிடுறீங்க, செம்பரம்பாக்கம் ஏரி கதை ஆகுமா ஆகாதா?
ம். ம்.
உங்கள்கிட்ட அதிகாரிகள் வந்து சொல்ல பயப்படுவான், நீங்களே ரெண்டு நாள் கழித்து என்னன்னு கேட்பீங்க, அதுக்குள்ளே மெட்ராஸ் முழுவிடாதா?
ஸோ வந்து ம்.
அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்? எல்லாத்துலேயுமே அலர்ட்டாக இருக்கணுமா வேணாமா? அப்போ சரியான ஆட்களை கூட வச்சுக்கிங்கிறது தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஒன்றும் இல்லை, இப்போ அவங்க அப்பா அவர் கூட இருந்திருந்தா இவ்வளோ அசம்பாவிதம் வந்தே இருக்காதுங்க, நான் உறுதியாக சொல்கிறேன்.
அப்படி எப்படி உறுதி ஆ.
அவருக்கு அவ்வளோ அனுபவம் உண்டு. அவரு தானங்க அவரை மெல்ல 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 பிடிச்சி இன்றைக்கி ஒரு சிலையாக மாற்றிருக்கிறது.
அந்த அரசியலுக்குள்ள கொண்டு வராரு. ம், ம்.
ஒன்றுமே இல்லாதவர் தானேங்க அவர். அவரை எப்படி ரெடி பண்ணி அவர் கொண்டு வந்தார்? அப்போ எவ்வளவு தந்திரமும் புத்திசாலித்தனமும் அவர்கிட்ட இருந்தால் கொண்டு வந்திருப்பார்.
ம்.
அரசியல் தெரிஞ்சவர் அவர். தெரியாத ஒரு களிமண்ணை கொண்டு வந்து நீங்கள் வச்சுக்கிங்க, அவர் உங்கள் அப்பான்னு யாரும் சொல்ல போகிறதில்ல.
ம்.
எல்லாம் தெரிஞ்சவர் அவர். அவரை வச்சுக்கிங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ம். ஸோ இதுக்குள்ள நடக்கிற அந்த அரசியல் பேச்சுக்கள் இருக்குல்ல, கட்சிகள் சொல்லக்கூடியது. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அ விஜயை இயக்குறது வந்து பாஜக தான். பாஜக பின்னணியில் இருக்குது. திருமாவளவன் அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இந்த ஏற்பாடு நடந்திருக்குது. இன்னும் அடுத்த மேல்படி அவர் என்ன சொல்றாரு, இன்னும் கைது பண்ணாம இருக்கிறாங்க விஜயை, திமுகவுக்கும் தவெகவுக்கும் என்ன டீலு அப்படிங்கிற அளவு கூட அவர் போறார்.
இல்லை, அது ரொம்ப நான் அதிர்ச்சியாக தான் பார்த்தேன். ஏன்னா அப்படி ஒரு இல்லை இல்லை அது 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 என்ன ஒருவேளை சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுக்காக அப்படி பேசினாரான்னு நமக்கு தெரியல.
அது என்ன?
ஏன்னா திமுக ஏன் தவெகவோட கள்ள உறவு வச்சுக்கணும், அதுக்கு என்ன அவசியம் இருக்குது?
ம்.
ஏன்னா திமுகவுக்கு பெரிய த்ரெட்டே இவர் தான்.
ம்.
இப்போ இருக்கிற அரசுக்கு இல்லை, இப்போ இருக்கிற தலைமைக்கு இல்லைன்னா கூட எதிர்காலத்தில் உதயநிதிக்கு ஒரு பெரிய த்ரெட்டாக விஜய் தான் நிற்க போகிறார்.
சரி.
விஜயா உதயநிதினா விஜய் தான், மக்களுடைய பார்வை அதுவாக தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ஏன் இவரை வளர்த்துவணும் அவசியமே இல்லையே.
ம்.
அப்போ அவர் சொல்கிறது வந்து
இல்ல நீ நீ நீங்க சொல்றீங்களா? நீங்க அதை கம்ப்ளீட் பண்ணுங்க, கம்ப்ளீட் பண்ணுங்க.
இல்லை இல்லை அதுதான் இப்போ அப்படி அவர் சொல்கிறது வந்து நமக்கு வியப்பாக இருக்குது. ஒருவேளை திமுக இன்னும் கோபப்படுத்தி விஜய் மீது ஒரு நடவடிக்கை எடுக்க வச்சணும்னு நினச்சி அப்படியெல்லாம் சொல்கிறாரான்னு தெரியல.
இல்ல, நீங்க ஒரு வார்த்தை பயன்படுத்திங்களா, அவங்க எதுக்கு வளர்த்து விடணும்னு கேட்டீங்கல்ல, இதே தானே திமுக நினைக்குதோ, இவர் கைது பண்ணது மூலமா இவர் வளர்ந்துருவாரு, ஒரு பெரிய ஆளாகிறாரு, அப்போ அதை தவிர்ப்போம், கைது பண்ண வேண்டாம்னு நினைக்கிறாங்களா?
ஆமாம், கட்டாயமாக நினைப்பாங்க,
அப்போ கைது பண்ண வேண்டாம்னு நினைக்கிறாங்கன்னு சொன்னா திருமாவளவன் சொல்றது கரெக்ட் தானே?
கட்டாயமா. இல்லை இல்லைங்க, இப்போ விஜயை கைது பண்ணணும்னு அவர் நினைக்கிறாரு.
ம்.
ஆனால் இவங்களுக்கு ஒரு அரசியல் ஞானம் இருக்கும்ல. இப்போ அவரை கைது பண்ணி நாளைக்கு உள்ளே வச்சிங்கன்னா மொத்த சிம்பத்தியும் விஜய் பக்கம் போயிடும்.
ம்.
இப்போவே இவ்வளோ பெரிய சம்பவத்துக்கு பிறகு அவருக்கு மைனஸ்ன்னு ஒன்றும் பெருசாக இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த தவறை அவங்க ஒருபோதும் செய்ய மாட்டாங்கன்னு வச்சுக்கிங்க.
ம். ம்.
ஆக்சுவலாக இப்போ பிஜேபின்னு நீங்கள் கேட்டது வந்து ஒரு வகையில் சரிதான்.
ம்.
இப்போ அவங்க இங்கே வர்றதுக்கு ஏதாவது ஒரு பிடி கிடைக்காதான்னு காத்துக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக கொண்டு போய் கையை கொடுத்துட்டாரு வாங்கன்ட்டு. இப்போ இவரை காப்பாற்றுவதற்கு நான் வர்றேன் அப்படின்ட்டு உள்ளே வருவாங்க. மெல்ல மெல்ல அவர் கபலீகரம் பண்ண போகிறாங்க. அதுதான் எதிர்காலத்தில் நடக்க போகுது. இல்லைன்னா எதுக்கு ஒரு குழு இங்கே வரணும்? இந்த குழு வந்து இப்போ எல்லாரும் கேட்குற மாதிரி கும்பமேளாவுக்கு போகல, மணிப்பூருக்கு போகல, இங்கே ஏன் வர்றீங்கன்னு கேட்குறாங்கல்ல. அதற்கு பின்னணி இதுதான். எப்படியாவது விஜயை கன்வின்ஸ் பண்ணி இவ்வளோ பெரிய சக்தி உள்ள ஒரு கூட்டத்தை நம்ம பக்கம் கொண்டு வரணுங்கிறது எல்லா அரசியல் கட்சிகளும் நினைக்கிறது தானே. அதற்கான பிடி இங்கே இருக்கும்போது அவங்க உள்ளே வந்துடுவாங்க. ஒவ்வொரு முறையும் அமித்ஷா என்ன கேட்குறாரு, எப்படியாவது விஜயை கூட்டணிக்குள்ளே கொண்டு வாங்கன்னு தானே சொல்லிட்டு இருக்காரு.
இல்லை, அப்போ நீங்கள் வந்து திமுக எந்த முயற்சியும் பண்ணல, திமுகவுக்கு எந்த நோக்கமும் இல்லை, ஏன்னா அவர் எதிர்நிலையில் இருக்கார். ஆனால் பாஜகவுக்கு தேவை இருக்குங்கிறீங்க.
கட்டாயமாக அவங்க இப்போ எடப்பாடி பழனிசாமி போகிற இடங்கள்ல வர்ற கூட்டத்தை விட பல மடங்கு கூட்டம் விஜய்க்கு வருதா?
ம்,
அப்போ எடப்பாடியை விட ஒரு படி ஜாஸ்தி தானே விஜயை நினைப்பாங்க அவங்க.
நிச்சயமா. ஆனால் அடுத்ததான் கேட்குறேன், தன்னுடைய கொள்கை எதிரியாக பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்ட ஒரு கட்சியை ஒரு கட்சி கூட உறவு வச்சுக்கணும் விஜய் நினைப்பாரான்னு கேட்குறேன்.
ஏங்க நான் தோத்ததே
நீங்கள் இந்த அரசியல் எதிரின்னு சொன்ன கட்சி திமுக கூட நிச்சயம் போக மாட்டாருன்னு சொல்றவங்க பாஜகவோட போயிடுவாருங்கிறது எந்த அடிப்படையில் சொல்றோம்னு கேட்குறேன்.
கேளுங்க, அதிமுக போன இல்லை இல்லை போன தேர்தலில் அதிமுக தோத்தப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்?
அடிப்படையில் இது இல்லைல்ல.
நாங்கள் பிஜேபியோடு கூட்டணி வச்சதுனால தான் தோற்று போனோம்னு சொன்னாரா இல்லையா?
ம்,
அதுக்கப்புறம் அவங்களோட கூட்டணி வைக்கிறாங்கல்ல.
எல்லா கட்சியும் பண்ணியிருக்கு சார். இப்போ நீ இல்லை இல்லை எல் இல்லை சார், எல்லா கட்சியும் பண்ணியிருக்குது.
அரசியல்ல அது கிடையாதுன்னு சொல்ல வரேன்.
வந்து ஒரு கூட்டணி வைக்கணும் நிலைப்பாடு, கூட்டணி வேறு கொள்கை வேறு. இப்பவும் எடப்பாடி பழனிசாமி நான் அன்னைக்கு சொன்ன மறுக்கலைங்க, சூழல் தகுந்த மாதிரி தான் கூட்டணி அமைய முடியும். எதிரியை வீழ்த்தணும்னா இந்த மாதிரி சில விஷயங்கள் செய்ய செய்தாகணும்னு சொல்லி நியாயப்படுத்துறாரு.
இல்லை அவர்
ஆனா நான் சொல்றது வந்து நீங்க நீங்க வந்து ஓப்பனிங்லேயே சொல்றீங்க. நீங்க வந்து என்னைக்கோ கட்சி ஆரம்பிச்சு பின்னாடி கூட்டணி வச்சு அப்படிலாம் இல்லை, தெளிவுபடுத்திட்டீங்க. இவங்க தான் திமுக பாஜக எங்களுடைய எதிரிகள்னு வந்து ஒரு டெம்ப்ளேட்டை நீங்க வந்து பிரேம் பண்ணி வச்சுட்டீங்க, இதுதான் சொல்லி மாட்டிட்டீங்க. மாட்டின பிறகு அதுல மாறுமாங்கிறதா நான் கேள்வி.
வேற வழி இல்லை. உயிர் வாழணும்னா நான் இதுதான் செஞ்சாகணுங்கிற சூழ்நிலை வரும்போது என்ன பண்ண முடியும்?
அந்த உயிர் வாழும் நெருக்கடி திமுக கொடுத்தா திமுக கூட போயிடுவாரான்னு கேட்குறேன் சார்.
இல்லை இல்லை அப்படி கிடையாது.
நீங்க தான் உயிர் வாழணும், இப்போ நெருக்கடி, இது உயிர் வாழக்கூடிய அளவிற்கு அவர் ரொம்ப நெருக்கடியை திமுகவாலையும் பண்ண முடியுமா முடியாதா?
இல்லை இல்லை இன்னைக்கு
இந்த ரூலிங் பார்ட்டி இதே நெருக்கடியை அதிமுக ஒரு தரப்புல ஒரு சினிமா சினிமா விஷயத்துல இல்ல சார், சினிமா விஷயத்துல பண்ணும்போது நெருக்கடி கொடுக்கும்போது பணிந்தார் விஜய் அப்படிங்கிறது இப்பவும் சொல்றாங்க.
இல்லைங்க இல்லைங்க நீங்கள் அதை அப்படி எடுத்துக்க கூடாது.
ஜெயலலிதா தரப்புல இருந்து த்ரெட்டன் வந்துச்சு, அதை பணியக்கூடிய சூழ்நிலைகள்.
இல்லை இல்லை இன்னைக்கு அவர்
அதே திமுக அரசு இப்ப இருக்க ஸ்டாலின் அரசு அவர் கொடுக்காதுன்னு என்ன நிச்சயம்?
இல்லை இன்னைக்கு ஒரு எமர்ஜ் ஆகி வந்துட்டாருங்க.
பணியக்கூடிய வாய்ப்பு ஏற்பட
இன்னைக்கு அரசியல் ரீதியாக கூட்டணின்னு தான் நீங்கள் பேசணுமே தவிர சினிமா கதைக்கு நம்ம போகக்கூடாது.
ம்
இப்போ எடப்பாடி சொன்னதை விட பெரிய கடும் வார்த்தைகளை போட்டெல்லாம் விஜய் வந்து பிஜேபி விமர்சிக்கல. கொள்கை எதிரின்னு சொல்லியிருக்காரு, அவ்வளோதானே.
ம் ம்
வேற என்ன சொன்னார் அவர்? அதை தாண்டி வேற ஒன்றுமே சொல்லலையே. நீங்கள் பெரிய மதவாத சக்தி, இங்கே வந்து பெரிய பிரிவினையை உருவாக்கிட்டீங்க, இந்து முஸ்லீம் கலவரத்தை.
சொல்லிடு சார். அது மதவாத சக்திகள்ங்கிற வார்த்தையை மொத மாநாட்டிலே சொல்றாரு சார்.
மதவாத சக்திகள் இல்லை இல்லை மதவாத சக்திகள்னு சொல்லியிருக்காரு.
ம்.
உங்களால் நாட்டிலே ஒரு பெரிய கலவரம்லாம் வந்துருச்சு, மசூதியை இடிச்சிங்க, ராமர் கோயிலை கட்டி, எங்கேயாவது அதெல்லாம் டீட்டெயிலாக போனார் அவர்.
அதை எக்ஸ்பிளைன் பண்ற பெருசான்னு சொல்லி.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சொல்லியிருக்காரு. நாளைக்கு அது வந்து பிரித்து வேற கட்டு போட்டுக்கலாம், அது ஒன்றும் இல்லை.
ம்.
அதானே அரசியல்.
ம்.
இப்போ பெரும் நெருக்கடி வருதுன்னு வைங்களேன், இப்போ நாளைக்கு விஜயை அரெஸ்ட் பண்ணியே ஆகணும்னு நீதிமன்றம் சொல்லுது, கொண்டு போய் உள்ளே வைக்கிறாங்க, கட்சியே கலகலத்து போகுதுன்னு வைங்க. இவ்வளோ பெரிய கூட்டம் அவர் பின்னால் நிற்கிது, அதை என்கேஷ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அவரை காப்பாற்ற உள்ளே வருவாங்க. அதை அவர் பயன்படுத்தி தானேங்க ஆகணும். சூழ்நிலை தானே எல்லாமே.
ம்.
ஸோ அதுதான் நான் சொல்கிறேன்.
ஸோ இப்போ நீங்கள் இந்த சம்பவங்கள் இப்போ இந்த நான்கு நாட்களுக்கு பிறகு விஜய் தரப்பில் அல்லது விஜய் இருக்கிற இடத்துல அவர் வீடு, அலுவலகம், நீங்கள் விசாரிச்ச அளவில் என்ன மாதிரியான மனநிலையில் அவர் இருக்காருன்னு ஏதாவது தெரியுதா?
ஒன்றுமே அதை இந்த இதுதான், இந்த பெரிய அகழி வெட்டி நடுவில் ஒரு அரண்மனையில் அரசன் இருக்கிற மாதிரி அவரை சுற்றி என்ன நடக்குதுன்னு வெளியில் யாருக்குமே தெரியல.
ஆ. தெரியல.
பெரிய தொடர்புகளே இல்லை.
ம். ம்.
அவர் அவருடைய மாவட்ட செயலாளர்களை வர வச்சு பேசுகிறார், அவ்வளோதான்.
ம். ம்.
இப்போ இதற்கு முன்னாடி புஸ்ஸி ஆனந்த் மூலமாக நடந்த கான்வர்சேஷன் இப்போ அவர் நேரடியாகவே பண்ணுறார்.
நேரடியா. ம்.
அது அதில் ஒரு ஸ்டெப்பு முன்னேறி இருக்காருன்னு நான் எடுத்துக்கிறேன்.
ம்.
இன்னொன்று வந்து அதான் இப்போ இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இந்த இந்த நிர்வாகிகள் எல்லாமே கொஞ்சம் விலகி போனாங்க இல்லையா, அதையே ஒரு சந்தர்ப்பமாக வச்சுக்கிட்டு இன்னும் பல அனுபவசாலிகளை உள்ள அவர் கொண்டு வரணும்.
ம். ம்.
அந்த அனுபவசாலிகள் சொல்கிறத அவர் கேட்கணும் முதல்ல.
ம்.
இப்போ எப்போவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நடிகர்கள் அரசியலுக்கு வர்றதில் பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, அவங்கள அப்படி பூ மாதிரியே பார்த்துருப்பாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில். இப்போ விஜயெல்லாம் வந்தால் ஷூட்டிங் ஸ்பாட்டே அமைதியாக இருக்கும்.
ம்.
ஏன்னா இப்போ சார் இருக்கார், சத்தம் போட்டு பேசக்கூடாது அப்படின்னு இருப்பாங்க.
ம். சத்தம் போடுற.
இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் வெளியில் அரசியலுக்கு வரும்போது மனசு எதிர்பார்க்கும்.
ம்.
அதனால தான் இப்போ கலைஞர் வந்து அவருடைய அமைச்சர்களை நடத்தின விதத்துக்கும் ஜெயலலிதா அம்மா அவருடைய அரசியல் அமைச்சர்கள் நடத்தின விதத்துக்கும் எவ்வளோ வேறுபாடு இருந்துச்சு.
ம்.
அப்போ அதுதான் நீங்கள் அடிப்படையிலேருந்து வளர்ந்து வர்ற ஒருத்தரை பார்க்குறதுக்கும் ஒரு நடிகரை பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ம்.
அவர் என்ன பண்ணணும், விஜய் அந்த இடத்துலேருந்து அந்த உயரத்துலேருந்து அவர் இறங்கி கீழே வந்துடணும்.
கீழே இறங்கி வரணும். ஆ.
வந்து எல்லாரையும் அரவணைச்சு, நீ வா உட்காரு, உனக்கு என்ன தோணுதுன்னு சொல்லு, நீ வா உட்காரு, அதில் எது சரின்னு எடுத்துக்கிங்க, இம்மீடியட்டாக ரியாக்ட் பண்ணுங்க.
என்ன?
நான் திரும்ப திரும்ப அதுதான் சொல்கிறேன். நீ காலதாமதம் ஊழலை உருவாக்கணும்னு பஸ்ஸில் போட்டிருப்பான். நீ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளாம் படிக்கிற காலத்தில் எல்லா பஸ்லையும் எழுதியிருப்பான், காலதாமதம் ஊழலை உருவாக்கணும்னு.
ம். ம். ம்.
அது வாழ்க்கைக்கும் பொருந்தும். நீங்கள் காலதாமதம் பண்ணாதீங்க. இப்போ ஒரு சம்பவம் நடக்குதா, நல்லா யோசிங்க, அரை மணி நேரம் உட்காந்து தனியாக யோசிங்க, அரை மணி நேரம் பத்து பேரோட பேசுங்க, அடுத்து ஒரு மணி நேரத்தில் ரியாக்ட் பண்ணுங்க. அதுதான் எப்போவுமே சரி.
ம். ம்.
ஒன்றும் இல்லை, இந்த சம்பவம் நடந்துருச்சுங்க.
ம்.
இப்போ தாவேக்காவுடைய அந்த கொள்கை பரப்பு செயலாளர்கள் அல்லது இந்த தொலைக்காட்சியில் பேசுவதற்கு அனுமதிக்கப்பட்டவர்கள் யாருமே எங்கேயுமே வரல.
ம். பேசுகிறவங்க வரல. ம்.
கேட்டால் இல்லைங்க தலைமை உத்தரவு பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா, அப்போ உங்கள் கருத்தை யார்கிட்ட போய் சொல்லுவீங்க, எங்கே சொல்லுவீங்க?
பேசக்கூடாதுன்றாங்க. ம். தலைமையிட்ட கேட்டு என்னன்னு பேசுங்க.
தலைமையே எங்கே இருக்குன்னு தெரியலையே, நீங்கள் எங்கே பேசுவீங்க?
எங்க இருக்கு தெரியல. ம்.
அந்த மாதிரி வாய்க்கட்டெல்லாம் போடக்கூடாது, மிஸ் ஆகாது.
நீங்கள் என்ன மாதிரி கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் இருக்கீங்க, உங்கள் மேலே கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கான். இந்த சூழ்நிலையில் நீங்கள் வாயை திறக்கல, என் மேலே தப்பு இல்லைன்னு சொல்கிறதுக்கு பத்து பேர் வேணுமா வேணாமாங்க?
ம்.
நீங்கள் அவங்க வாயையும் கட்டி போட்டிங்கன்னா என்ன பண்ண முடியும்? நீங்கள் கூட பேச வேண்டாம், அமைதியாக இருந்துருங்க. உங்களுக்காக பேசுகிறவங்க ஏன் அடைக்கிறீங்க அவங்க வாயை?
ம்.
அப்போ அனுபவம் இல்லாத ஒரு அரசியல் இருக்குது பார்த்தீங்களா? அதை முதல்ல மாற்றுங்க, இறங்கி வாங்க.
ம். இல்லை சார், நான் இந்த மாதிரியான இல்லை நெருக்கடி இந்த சம்பவம்னு சொல்லல, பொதுவாக கட்சிகள் ஒரு மாதிரி ஒரு இக்கட்டான சூழல் வரும்போது நீங்கள் நிறைய டைம் பார்த்துருப்பீங்க, எனக்கும் அதில் ஒரு அனுபவம் இருக்குது.
பல படிகள்
என்னென்னா, இந்த மாதிரி விவாதங்களுக்கு கூப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலையில் கட்சிகள் வந்து ஊடகங்களுக்கு போவதை நிறுத்திடுவாங்க. திமுக நிறுத்தி இருக்குது, பாஜக நிறுத்தி இருக்குது, அதிமுக நிறுத்தி இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் கூட சில இடங்கள்ல அதை தவிர்க்கிறாங்க, வேண்டான்னு. ரொம்ப இக்க இந்த இந்த இஷ்யூவை வந்து வேண்டாம், பேச வேண்டாம், யாருமே பேச வேண்டாம், பேசாதீங்கன்னு சொல்லி வேணாம்.
இல்லை எனக்கு தெரி
இவங்க ஏதாவது ஒன்று சொல்லி
இல்லை இல்லை நீங்கள் அப்படி அவங்க சொன்னால் கூட அந்த கட்சிக்காக யாரோ ஒருத்தர், ஆலந்தூர் பாரதி மாதிரி ஒருத்தரோ அல்லது எல்லா கட்சியிலையுமே ஒருத்தர் வந்து இயங்குவாங்க இயங்குவாங்கன்றனா ஆளே இல்லாமல் கடையை போட்டு போக மாட்டாங்கல்ல.
ம் யாரோ ஒருத்தராவது இருப்பாங்க. ம்
அது இங்கே நடந்துருச்சேங்கிறேன். என்னென்னா, இது ஏதோ ஒரு லெட்டர் பேடு கட்சி, ஒரு சாதாரண கட்சி, ஒரு மன்சூர் அலிகான் ஆரம்பித்த கட்சின்னா நீங்கள் என்ன வேணாலும் கேட்டுக்கலாம். இவ்வளோ பெரிய கூட்டம் நிற்கிதுங்க உங்கள் பின்னாடி, அவ்வளோ பெரிய கூட்டம் நிற்கிது, பயந்து போயிருக்காங்க எல்லாரும். அந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வாய் திறக்க முடியலன்னா எப்படி? யாராவது ஒருத்தராவது திறக்கணும் இல்லைங்க.
ம்
அப்படிப்பட்ட ஒரு ஆள் கூடவா உங்கள் கட்சியில் இல்லை?
ம் பொதுச் செயலாளர்.
ஆ, ஒரு ஆள் கூடவா இல்லை? அதுதான் நமக்கு ஆச்சரியமாக இருக்கு.
இதில் நீங்கள் இந்த ரெண்டு பேரும் முக்கியமாக இருக்காங்களா சார்? ஆதவ் அர்ஜுனா, திரு ஆனந்த், மூணாவது பார்த்தா நிர்மல் குமார். இதில் இந்த யார் வந்து இந்த ரோல் லீடு எடுத்து பண்ணியிருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த மூணு பேரில் யாருமே
கட்டாயமாக இல்லை இல்லை, ஆதவ் அர்ஜுனா பண்ணியிருக்கலாம், நிர்மல்குமார் பண்ணியிருக்கலாம்.
பண்ணியிருக்கலாம்.
ஏன்னாப்பா அவர் ஆனந்த பொறுத்தளவுக்கு அவர் வந்து தொண்டர்களை மேய்ப்பது அவருடைய வேலையாக இருக்குது. ஆனால்
அந்த அந்த மேய்ப்பே சரியாக நடக்கலை போலையே.
அல்ல, அது அவர் சொன்னால் கேட்குறாங்க, அவர் சொன்னால் ஓரளவுக்கு கேட்குறாங்க.
ஆ கேட்குறாங்க.
அவருக்கு தனித்தனியாக தெரியுது, இப்போ இந்த ஊரில் யார், இந்த ஊரில் யார், அது யாரும் ஒருத்தனை பேரை சொல்லி கே கூப்பிட்ற அளவுக்கு அவர் இருக்குது.
சரி, யாருன்னா யார் என்ன பண்ண கூடுற அளவுக்கு அளவுக்கு தெரியுது. ஆ
ஆனால் வழக்கு மறுநாள் தானே பதியப்படுது. நீங்கள் அந்த நிமிஷம் அங்கே போனால் யாரும் உங்களை அடிக்க போகிறா? உங்களுக்காக வந்தவங்க தானே. அவங்க வந்து உங்கள் மேலே பெருசாக மோசமாக ரியாக்ட் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே.
மோசம் வாய்ப்பே இல்லை. ம்
அப்போ ஏன் அந்த நேரத்தில் அவங்க தப்பாக நடந்துக்கிட்டாங்க, ஏன் இதை யோசிக்காமல் போனாங்கங்கிறது தான் இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம குழப்பமாக இருக்குது.
ஸோ இன்னொன்று மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயம், இவர் இன்னமும் இந்த சந்தர்ப்பத்தை அல்லது இந்த நிகழ்வை, இந்த மோசமான துயர சம்பவத்தை வைத்து இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி திமுக மிகப்பெரிய நெருக்கடியை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது இன்னும் அந்த படம்லாம் கடைசி படம் ரிலீஸ் ஆகும்போது அது வரைக்கும் அது தொடரும், விட மாட்டாங்க திமுக. இதுக்கு இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி அவர் டார்கெட் பண்ணி நெருக்கடி கொடுத்துருவாங்க, மனதளவில் அவரை டிஸ்டர்ப் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க.
இல்லை, நெருக்கடியிலேருந்து மீள்வதற்கு தான் அவர் வேற ஒரு பக்கம் கரத்தை நீட்டுகிறார். அது வந்து கட்டாயமாக நடக்க தான் போகுது.
ம் இல்லை, அது நீட்டுறாருங்கிறத வச்சுப்போம் சார். இப்போ இந்த நெருக்கடி கொடுப்பாங்கங்கிறத
அதுதானங்க அரசியல்.
யார் ஒருத்தர் நமக்கு த்ரெட்டாக இருக்காரோ அவரை வந்து அமுக்கணும் ஒழிக்கணுங்கிறது தானே அரசியல்.
இப்போ இந்த பட வெளியீட்டில் சிக்கல் வருமான்னு கேட்குறேன்.
படத்தை அவங்க பெருசாக கேர் பண்ணவே மாட்டாங்க.
மாட்டாங்க.
அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அவங்க அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க.
டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
இன்னும் இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்துருச்சு, இதை விட என்ன படம் பெருசு, அதெல்லாம் அந்த பக்கம் போகவே மாட்டாங்க.
இதை விட என்ன படம் இப்போ? ம்.
ஆனால் இவர் தார்மீக ரீதியாக படத்தை வேணால் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ இப்போ அவருக்கு ஒரு கொண்டாட்ட மனநிலையில் கட்டாயமாக இருக்க மாட்டார்.
தள்ளி போவார்.
இந்த நாளைக்கோ நாளன்னைக்கோ ஒரு ப்ரொமோஷன் ஒன்று வர்றதா இருந்துச்சு, ஃபஸ்ட்டு சிங்கிள் ஏதோ ஒன்று வர்றதா இருந்துச்சு.
ம். அது ஆ.
அதையே இப்போ வேண்டான்னு கால வரையறன்றி தள்ளி போட்டாங்க, வேண்டான்ட்டாங்க.
ம்.
படம் ரிலீஸே கூட கொஞ்சம் தள்ளுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நிறைவாக ஸோ இந்த இஷ்யூவில் இருந்து விஜய் நீங்கள் கேள்விப்பட்ட அளவுல ஏதாவது ஒரு பாடம் கற்றுக்கிட்ட மாதிரி தெரியுதா? கற்றுக்கணுன்னா என்ன கற்றுக்கணும்?
இல்லை, அவர் நிஜமாகவே ஃபீல் பண்ணுறாரு, இப்படி ஒன்று நடந்துருச்சேங்கிறது ஃபீல் பண்ணுறாரு.
வெறும் வெறும் ஃபீல்டு ஒன்றும் பத்தாதுல்ல.
அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கான மெச்சூரிட்டி அவர்கிட்ட இல்லை.
ம்.
அது மட்டும் அவர் சரி பண்ணிட்டாருன்னா போதும், கட்டாயமாக அதுலேருந்து மீண்டு வருவார். அதில் ஒன்று ஏன்னா இவ்வளோ பெரிய கூட்டம் நம்ம பின்னால் நிற்கிதுங்கிறது அவருக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கு.
யாருக்கும் கிடைக்காத ஒன்று.
யாருக்கும் கிடைக்காத ஒன்று நமக்கு கிடைச்சிருக்குங்கிறதெல்லாம் அவர் உணர்றாரு. இது அப்படியே விட்டுட்டுலாம் போக மாட்டார் அவர். இதுக்கு பயந்துட்டு அவர் ஓடி போயிடுவார் அப்படின்லாம் எதிர்பார்க்க முடியாது, பயப்பட மாட்டார். கட்டாயமாக அதை சமாளிப்பார். இன்னொன்று, திமுகவை சமாளிப்பதுங்கிறது பெரிய கஷ்டம். இதுவே வேற ஒரு கட்சியாக இருந்தால் ஜஸ்ட் லைக் that தட்டிட்டு போயிடலாம். ஆனால் இவங்க வந்து இவங்களுடைய பேட்டர்னே வேறு, அடிக்கிறதே தெரியாமல் அடிப்பாங்க. ஸோ அதெல்லாம் நடக்கும்.
ம்.
பட் அதை எப்படி இவர் சமாளிக்க போகிறாருங்கிறது தெரியல. ஆனால் சமாளித்து வருவார், அதில் ஒன்றும் சந்தேகம்.
நிச்சயம் சார். நன்றி.
நன்றி.